போனால் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Keralalotteryguessing தான் பார்க்க போகிறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட கெஸிங் வீடியோ, இது உங்களுக்கு எடுத்த வீடியோ இல்லை. நேற்று ஈவினிங் என்னால் வீடியோ போட முடியல, அதனால் என்னோட கெஸிங் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம லைவில் தான் இருக்கோம். உங்களோட கெஸிங் நம்பர் என்னவோ அதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். யார் குழுக்கள் உங்களுக்கு தெரியும், நிர்மல் என்ஆர் நானூற்றி இருபத்தி ரெண்டு தான் குழுக்கள். ஸோ இன்றைக்கி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைமாவோ இல்லை ரெகுலராகவோ பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். ஸோ don't delay, subscribe பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ கொஞ்சம் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட கெஸிங் நம்பர் என்னவோ அதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி நம்பர் அமையுது, எந்த மாதிரி நம்பர் ஃபோக்கஸ் ஆகுது, எல்லாத்தையும் கொஞ்சம் பார்க்கலாம். அதே மாதிரி வீடியோ ஒரே ஒரு லைக், முடிஞ்சால் ஷேர், ஐ அனைத்து. அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களோட கெஸிங் நம்பர் எந்த நம்பர் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம் எந்த மாதிரி நம்பர் ஃபோக்கஸ் ஆகுது, எந்த மாதிரி நம்பர் வருதுன்னு. ஸோ Abcnumber பார்க்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு என்னோட ட்ரிக்கில் எடுத்த வீடியோங்க. என் வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் ட்ரிக்ஸ் எப்படி உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். A board, B board, C board கொஞ்சம் கவனிச்சு பாருங்கள். குணா ஓகே, ஆறு போர்டு ஒம்பது நாலு. இப்போ நான் எழுதுகிற நம்பர் மேபி உங்கள் கெஸிங்லேயோ இல்லை உங்கள் ட்ரிக்லேயோ உங்கள் கணக்கு வழக்கிலே இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கிட்டத்தட்ட நான் இப்போ எழுத போகிற நம்பர் அவங்களோட ஃபைனல் கெஸிங் நம்பர் தான் இருக்கும். அந்த நம்பர் உங்கள் கெஸிங்கோட மேட்ச் ஆனிச்சுன்னா கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஸோ நம்மள்ட்ட ரோகிணி மோத்தோன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. ஸோ நீங்கள் யூடியூப்பில் தான் பார்ப்பீங்க இந்த வீடியோ. யூடியூப்பில் போயிட்டு ரோகிணி மோத்தோன்னு டைப் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனல் வரும். அதை மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவேன். லிங்க் வேணால் கமெண்ட் செக்ஷனில் நான் தரேன். நான் இன்ஸ்டாகிராமில் இருக்கும் விருப்பங்களும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். YouTube and Instagram. C board மூணு எட்டு ஓகே ஃபைன். ஸோ இங்கே கொடுக்க நம்ம சைடில் நோட் பண்ணிட்டு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி என்னோட கெஸிங் பார்த்தலாம். ஏ போர்டு பொறுத்தபடி ரெண்டு ஏழு, பி போர்டு பொறுத்த முடிய Marudhamalai Murugan Keralalotteryguessing okay fine. B போர்டை பொறுத்த ஆறு ஜீரோ, சி போர்டை பொறுத்த முடிய அஞ்சு ஒம்பது. சப்போர்ட் நம்பராக மூணு வந்திருக்கு. மூணு உங்களுக்கு தெரியும். Abcnumber எதில் வேணால் அமையும். எந்த மாதிரி நம்பர் உங்கள் கெஸிங்லேயோ இல்லை உங்கள் ட்ரிக்லேயோ உங்கள் கணக்கு வழக்கிலே இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் டைம் இருக்குது. உங்களோட ஏ போர்டு நம்பர் என்ன, பி போர்டு நம்பர் என்ன, சி போர்டு நம்பர் என்ன, எல்லாத்தையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எழுதுகிற நம்பர் உங்கள் கெஸிங்கோட கொஞ்சம் மேட்ச் ஆச்சுனாலும் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த நம்பர் ப்ளே பண்ணலாமா வேணாமா, மைண்டில் ஒரு நம்பர் இருக்கும், அது ப்ளே பண்ணலாமா வேணாமா, டபுள் மைண்டாக இருந்தால் அந்த நம்பர் இப்போ எழுதிட்டு இருந்தால் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நம்ம போர்டில் இருந்தாலும் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நம்பர் தாங்க ஒரு நாள் ரோல் அவங்களை வின் பண்ண வைக்கும். அதே மாதிரி உங்களோட கெஸிங் நம்பர் என்னவோ அதையும் கமெண்ட் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்பர் டார்கெட் பண்ணிட்டோம். நம்ம இதுலேருந்து எடுத்த A B C number missing three digit number பார்த்துடலாம். நூற்றி தொண்ணூறு ஓகே, அஞ்சு அஞ்சு நாலு ஒம்பது சார்ட் ஓரியண்டாக அமைஞ்ச நம்பருங்க இது. லாஸ்ட்டு டூ இயர்ஸ் சார்ட் ஓரியண்டாக எடுத்த நம்பர் இது. இரநூத்தி அறுபத்தஞ்சு, எழுநூற்றி ஒம்பது, அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு, ஜீரோ ஐம்பத்தி ஒம்பது, இரநூத்தி எழுபத்தி மூணு மேலே கொஞ்சம் கண்ணு இருக்கட்டும். மூணு எட்டு ஒம்பது ஏகப்பட்ட நம்பர் வந்துட்டுருக்கு. பி போர்டு ஆறு இல்லைனா ஒன்று. ஓகே, அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஐநூற்றி இருபது, முந்நூற்றி அறுபது, தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, அறுநூற்றி முப்பத்தி ஒன்று. இந்த மாதிரி நம்பர் உங்கள் கெஸ்ஸிங்லேயோ உங்கள் ட்ரிக்லேயோ உங்கள் கணக்கு வழக்கில் இருக்கான்னு பாருங்கள். இருந்தாலும் கொஞ்சம் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நிறைய பேர் நல்ல விதமாக த்ரீ டிஜிட் நம்பர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மட்டும் உங்களோட த்ரீ டிஜிட் நம்பர்னோ அதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று. ஓகே, ஜீரோ மூணு ஜீரோ பிசி ஒன்று ஆறு. நான் இதுலேருந்து ஒரு போர்டு போகிற மாதிரி இருந்தால் ஏழை கொண்டு போகிறேங்க. ஏழோட ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எழுநூற்றி பதினாறு பாக்ஸ். ஓகே, அடுத்து வந்து ஏபிபிசி ஏசி நம்பர் பார்த்தலாம். இது ஒரு தனி ட்ரிக்கு தான். நூற்றி பதினாலு. இப்போ உன்னோட ஆதிக்கம் அங்கங்கே பி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே அமையுது இல்லை. எப்படி பி போர்டு பார்த்துட்ருக்கேன். இது ஒரு தனி ட்ரிக்கில் எடுத்த வீடியோ தாங்க இதுவும். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. ஓகே, பிரபு we பார்ப்போம் ப்ரோ. லாஸ்ட்டாக இந்த மாதிரி பிசி அமைது இந்த மாதிரி நம்பர் அமைது பார்ப்போம் ப்ரோ. பி போர்டு கிட்ட ஒன்று, சி போர்டு கிட்ட ஏழு கன்ஃபார்ம் ஆகிருக்கு. மேபி பார்க்கலாம். இந்த மாதிரி எழுபத்தி அஞ்சு, இருபத்தி ஒம்பது, முப்பத்தி ஆறு, பிசி நாற்பத்தி ஏழு. ஓகே, நீங்கள் கொடுக்குற நம்ம செயலை நோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். எழுபத்தஞ்சு, இருபத்தொம்பது, முப்பத்தி ஆறு, எழுபத்தி ஒன்று, எழுபது, அறுபத்தி ரெண்டு, ஜீரோ நாலு, பதினெட்டு, எண்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு. ஸோ இந்த மாதிரி நம்பர் இப்படி எப்படி இந்த நம்பர் எடுக்கணும்னா, நீங்கள் ஒரு நம்பர் டார்கெட் பண்ண போகிறீங்க வைங்களேன். ஆக்சுவலாக நீங்கள் ஏழை டார்கெட் பண்ணிங்கன்னா ஏழுக்கு சப்போர்ட்டாக தான் நிறையா வந்துருக்கு. ஏழுக்கு சப்போர்ட்டாக ஜீரோ அமைஞ்சிருக்கு, ஏழுக்கு முன்னாடி அஞ்சு அமைஞ்சிருக்கு, ஏழுக்கு பின்னாடி சாரி ஏழுக்கு முன்னாடி ஒன்று அமைஞ்சிருக்கு. இந்த நாலு டிஜிட் நம்பரை கிட்டத்தட்ட உங்களுக்கு பிடிச்ச மூணு டிஜிட் நம்பரை பாக்ஸ் போடுங்க. பிசி ஒன்று ஆறு. ஓகே, இப்போ எட்டுக்கு முன்னாடி ஒன்று, எட்டுக்கு அப்புறம் மூணு, நூற்றி எண்பத்தி மூணு பாக்ஸ் போடும் பட்சத்தில் முந்நூற்றி பதினெட்டு. இதே மாதிரி உங்களுக்கு ஆறு செட் ஆஃப் நம்பர் அமையுங்க. எட்நூற்றி பதிமூணு இல்லாட்டி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று. இந்த மாதிரி உங்களுக்கு எட்டு செட் ஆஃப் நம்பர் அமையுங்க. அதே மாதிரி நீங்கள் ஏழு டார்கெட் பண்ணால் உங்களுக்கு கிட்ட பன்னெண்டு செட் ஆஃப் நம்பர் அமையும், அதுக்கு மேலே தான் அமையும். அதனால் நீங்கள் இதுலேருந்து ஒரு மூணு நம்பர் மட்டும் சூஸ் பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள். இதுதான் ஒரு தனி ட்ரிக்குங்க. ஸோ இது என்னடா நம்பர் கேட்டால், நீங்கள் திருச்சியில் ஏதாச்சும் ஒரு லேண்டோ ஏதோ ப்ராப்பர்ட்டியோ வாங்குற மாதிரி இருந்தால், ஸோ நீங்கள் திருச்சியில் அது இப்போ பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலையோ இப்போ ஏகப்பட்ட இடத்துல திருச்சியை பிடிச்சி கொடுத்தா லேண்டு லான்ச் ஆகிட்டு இருக்கு, ப்ராப்பர்ட்டிஸ் லான்ச் ஆகிட்டு இருக்கு. விருப்பமுள்ளவர்கள் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் திரும்ப சொல்கிறேன், இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு மோத்தோ டிவியில் நீங்கள் கெஸிங் நம்பர் கேட்டுட்ருக்கீங்க, அது நான் இல்லை, இது வேறு, டோட்டலாக வேறு. இந்த நம்பர் திருச்சியில் லேண்ட் வாங்குற மாதிரி இருந்தால், ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அவர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்களோ, பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணிகிட்டு இருக்காரு, ட்ரஸ்டபிள் பர்சன் தான்.
அதே மட்டும் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ட்ரிக்ஸை பார்த்துலாம். இது எப்படின்னா நம்ம டிவி Mothotv என்னோட பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வீடியோஸ் இருக்குங்க. அந்த ஏழு வீடியோஸ் என்னென்ன வீடியோஸ்னால் Abcnumber எப்படி இருக்கிறது, பிசி நம்பர் எப்படி இருக்கிறது, சி போர்டு நம்பர் எப்படி இருக்கிறது, ஸோ கேலண்டர் கெஸிங்னா என்ன, அதோட இம்பார்ட்டன்ட் எப்படி அமையும், ஸோ பவர் நம்பரோட பெனிஃபிட் என்ன, எல்லாமே உங்களுக்கு ஒரு ஏழு வீடியோஸாக கொடுத்துருக்கேன். அதை மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்களே ஒரு அருமையான வின்னிங் நம்பர் எடுக்கிறதுக்கு இது வழிவகுத்து கொடுக்கும். அதே போல் பவர் நம்பர் பார்த்தலாம். பெஸ்ட்டுங்க பவர் நம்பர். இன்னைக்கு உங்களுக்கு எந்த ஒரு கெஸிங்குமே பண்ண தெரியல, நான் ஏதோ நம்பரை குத்து மதிப்பாக தான் நான் எடுத்து ப்ளே பண்ணுவேன், அப்படிப்பட்ட நீங்கள் தனிநபராக இருக்கும் பட்சத்தில் வாரத்தில் ஏழு நாளுமே இந்த பவர் நம்பரில் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள், விட்டாதீங்க. இதுக்கு லக்கு தேவை. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் ஒரு நாள் லக்கு அமையுங்க. வாரத்தில் ஏழு நாள்லேருந்து அஞ்சு நாள் கிட்ட பிசியோ ஏபிசியோ கண்டிப்பாக வின் ஆகிட்டுருக்கு. அறுநூற்றி பதினாலு, நானூற்றி எண்பது, முந்நூற்றி இரநூத்தி முப்பத்தி ஒன்று. உங்களுக்கு எந்த ஒரு கெஸிங்குமே பண்ண தெரியாத பட்சத்தில் மட்டும் இந்த பவர் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், விட்டாதீங்க. அடுத்து வந்து நம்ம இதுலேருந்து இன்னொரு போர்டு போகிற மாதிரி தான் யோசிக்காமல் போகிறோங்க. மூணுங்க. அது மாதிரி டபுள்ஸை பார்த்தீங்கன்னா டபுள்ஸை பொறுத்த முடியும் ஆல் போர்டு திருப்பதி ஓகே ஏழு எட்டு நாலு பார்த்துட்டு நம்ம நோட் பண்ணிக்கோங்க. ஏழு எட்டு நாலு. நான் திரும்ப ஒரு பாக்ஸ் போட்டு இன்ட்டே கொடுக்குறேன். நல்லா கெஸ் பண்ணுவாப்பில் திருப்பதி. டபுள்ஸ் போடும்போது டபுள் த்ரீ கொடுத்துருக்கேன். ஆனால் லைவில் எனக்கு பெரிய லெவல் டபுள்ஸ் அமையல, கொஞ்சம் ஜிக் ஜாக்கு தான் அமைஞ்சிருக்கு. மேபி நான் இங்கே லைவில் ஒரே ஒரு டபுள்ஸ் தான் பிசி அறுபத்தி ஆறு, இங்கே ஒரு டபுள் ஃபைவ் பார்த்தேன். மற்றபடி பெரிய லெவலில் டபுள்ஸ் அமையலை. அறுபத்தி ஆறு ட்ரை பண்ணலாம். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க. ஆனால் டவுட் தாங்க, எனக்கு டவுட்டு தான். Keralalotteryguessing பார்த்தோன்னா Keralalotteryguessing பொறுத்த முடியும் என்றைக்கும் விண்மீன் குழுக்களுக்கும் கார்னியா குழுக்களுக்கும் அதிகமாக வின்னிங்காக இருக்குது. மற்ற குழுக்களுக்கு வின்னிங்காக இருக்குது, ரொம்ப ரேரான முறையில் வின்னிங்காக இருக்குது. மேபி இந்த நம்பரும் கெஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க, இல்லைனா ஃப்ரீயாக விட்டுருங்க. எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி பத்தொம்போது, ஐநூற்றி பதினெட்டு இந்த நம்பரும் கெஸிங்கோட இருந்தால் ப்ளே பண்ணுங்கள். இல்லைனா இந்த போர்டை நீங்கள் டோட்டலாக ஃப்ரீயாகவே விட்டுருங்க. அடுத்து ஆல் போர்டு பார்த்தோன்னா ஆல் போர்டு பார்த்தோன்னா அஞ்சு ஒம்பதுலேருந்து ஒரு நம்பர் இறங்குறதுக்கும் அகெயின் மூணு இறங்குறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மட்டும் உங்களோட நிறைய பேர் நல்ல விதமாக ஆல் போர்டு நம்பர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மட்டும் உங்களோட ஆல் போர்டு நம்பர் என்னவோ அதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் இந்த நம்பர் அமையுதுன்னு. ஸோ இதுலேருந்து அவர் டார்கெட்டில் போகிற மாதிரி தானே ஏழு இல்லாட்டி மூணு கொண்டு போகிறேங்க நான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மள்ட்ட ரோகிணி மொத்தம்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. ஸோ மறக்காமல் அது கப்புள் சேனல் தான், மறக்காம அந்த சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூடியூப்ல தான் பார்ப்பீங்க நம்புகிறேன். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் இருக்குது, விருப்பம் உள்ளவர்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி லேண்ட் வாங்கணும்னு ஆசை இருந்தால் திருச்சியில் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு அப்படி கைட் பண்ணுவாருங்க. இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இன்று வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you, bye.